Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் ஆதியாகம புஸ்தகம் அதிகாரங்கள் 41 முதல் 44ஆம் அதிகாரங்களிலுள்ள வசனங்களை தியானிக்க சர்வ தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. 41வது அதிகாரத்திலே பார்வோன் கண்ட இரண்டு சொப்பனங்களை குறித்து நாம் பார்க்கிறோம். இந்த 41ஆம் அதிகாரம் பார்வோனின் வாழ்க்கையிலும் யோசேப்பின் வாழ்க்கையிலும் தேவன் நடப்பித்த கிரியையை கூறுகிறது. தேசங்களின் நிலைமையை கட்டுப்படுத்துவதற்காகவும் தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை ஆயத்தப்படுத்தவும் தேவன் வகை செய்கிறார். எல்லா தேசங்களிலும் தேவனின் தலையீட்டிற்கும் நேரடியான கட்டுப்பாட்டுக்கும் உட்பட்ட காரியங்கள் நடைபெறுவதை நாம் காண முடியும். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், பார்வோன் சொப்பனங்களை கண்டு கலங்கி கொண்டிருந்த பொழுது சொப்பனங்களுக்கு சரியான அர்த்தம் சொல்லும்படியாக யோசேப்பை ஆண்டவர் தெரிந்து கொள்கிறார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், யோசேப்பு பார்வோன் முன்பதாக கொண்டு நிறுத்தப்படுகிறதை குறித்து பார்க்கிறோம். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. பார்வோனின் சொப்பனத்துக்கு தேவனே விளக்கம் வெளிப்படுத்துவார் என்று சொல்லி யோசேப்பு கூறுகிறதை நாம் இந்த பகுதியிலே காண முடியும். யோசேப்பு தேவனாய் கர்த்தர் மீது தன்னுடைய முழு நம்பிக்கை, முழு விசுவாசத்தை அங்கே வெளிப்படையாக பார்வோன் முன்பதாக தெரிவிக்கிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் மகிமை உண்டாவது. பார்வோன் எகிப்தின் கடவுள் என்று மக்களால் நம்பப்பட்டவன். யோசேப்பு பார்வோனின் முன்பது தேவனை பற்றி அங்கே கூறுகிறார். தன் உயிருக்கே ஆபத்தாய் முடியும் என்று ஒருவேளை அது காரியம் அப்படி இருந்தாலும் யோசேப்பு தைரியமாய் ஆண்டவருக்கு சாட்சி சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. தன் சகோதரரால் யோசேப்பு வியாபாரிகளுக்கு விற்கப்பட்ட போது 17 வயதுள்ளவனாக இருந்தான். எகிப்தில் அவன் 13 ஆண்டுகள் அடிமையாக இருந்து அங்கே அந்த சிறைச்சாலையிலே அவன் 3 ஆண்டுகள் கழித்து 30வது வயதிலே அங்கே பார்வோன் முன்பதாக நிறுத்தப்படுகிறான். அங்கே எகிப்து தேசம் முழுவதுக்கும் அதிகாரியாக யோசேப்பு உயர்த்தப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. தேவன் கொடுத்த தரிசனத்தை அவர் நிறைவேற்றுகிறவர். தாமதித்தாலும் அது கண்டிப்பாய் நிறைவேறும். யோசேப்பின் வாழ்க்கையிலே அப்படி நிறைவேறினதை, தேவன் யோசேப்பை மகிமைப்படுத்தினதை நாம் பார்க்கிற நமது வாழ்க்கையிலும் ஆண்டவராகிய தேவன் கொடுத்த தரிசனத்தை ஏற்ற நாளிலே அவர் நிறைவேற்றி மகிமைப்படுத்துவார். கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. நாம் தொடர்ந்து யோசேப்புக்கு அங்கே திருமணம் ஆவதையும் 2 குமார்கள் பெற்று அவர்களுக்கு மனாசே, எப்ராயிம் என்று பெயரிடுகிறதையும் நாம் பார்க்கிறோம். 42வது அதிகாரத்திலே யோசேப்பின் சகோதரர்கள் அங்கே தங்களது வீட்டிலே, தனது அங்கு தேசத்திலே அங்கு பஞ்சம் வந்தபடியினாலே எகிப்திலே தானியம் உண்டு என்று கேள்விப்பட்டு அங்கே யோசேப்பு சகோதரர்கள் எகிப்துக்கு போகிறார்கள். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. எகிப்துக்கு போய் அங்கே யோசேப்பு சந்திக்கிறார். யோசேப்பு தன் சகோதரரால் அடையாளம் கொண்டு கொள்ள முடியாவிட்டாலும் அங்கே யோசேப்பு தான் இந்த சகோதரர்களை அடையாளம் கண்டு கொண்டதை குறித்தும் நாம் இங்கே பார்க்கிறோம். அவன் தன்னை அவர்களுக்கு வெளிப்படுத்த விடவில்லை. அவர்கள் அவனுக்கும் அவருடைய தகப்பனுக்கும் பல வருடங்களுக்கு முன்பதாக செய்த துரோக செயல்களுக்காக இப்பொழுது மனம் வருந்திக் கொண்டிருக்கிறார்கள். யோசேப்பு தன்னுடைய சகோதரர்களை அடையாளம் கண்டு கொண்டான். அவர்கள் வேவுக்காரர்கள் அல்ல என்று அவனுக்கு தெரியும். ஆனாலும் அங்கே யோசேப்பு அவர்களிடம் வேவுக்காரர் என்று பேசுவதை குறித்தும் நாம் பார்க்கிறோம். 20 ஆண்டுகளுக்கு முன்பதாக தன் சகோதரன் யோசேப்புக்கு அவர்கள் செய்த இரக்கமற்ற கொடுமைகளை இப்படி நினைத்து பார்க்கிறார்கள். மனம் வருந்துகிறார்கள். பல ஆண்டுகள் சென்றாலும் பாவம் வாசற்படியிலே படுத்திருக்கும். 43வது அதிகாரத்திலே எகிப்துக்கு இரண்டாம் பயணம் புறப்பட்டு போகிறதை குறித்து பார்க்கிறோம். இரண்டாம் பயணத்திலே அவர்கள் பென்யமீனையும் கூட்டிக் கொண்டு போகிறார்கள். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஏற்கனவே அங்கே அவர்கள் தங்கள் பைகளிலே பணம் வைக்கப்பட்டிருக்கிறதை, தங்கள் கொண்டு போன பணம் திரும்பமாய் வந்திருக்கிறதை பார்த்து யாக்கோபு அவர்கள் அதையும் கொண்டு கொடுக்க சொல்லி காணிக்கையாகவும் சில காரியங்களை கொடுத்து அனுப்புகிறதை குறித்து பார்க்கிறோம்.
44வது அதிகாரத்திலே இங்கே அவர்கள் கொண்டு போன சாக்கு பைக்குள் வெள்ளிப்பாத்திரம் வைக்கப்படுகிறதையும் அங்கே மீண்டுமாய் அவர்கள் யோசேப்பை சந்தித்து அவர்கள் அந்த காரியங்களை சொல்லுகிறதையும் நாம் பார்க்கிறோம். உன்னதமான தேவன் மகிமையான காரியத்தை செய்கிறவர். நமது வாழ்க்கையிலும் அவர் மகிமையான காரியங்களை செய்வார். நம்மை அழிக்க நினைத்த சத்துரு முன்பதாக நம்மை மகிமைப்படுத்துவார். சத்துருவுக்கு வெட்கத்தை உட்படுத்துவார். தேவன் அப்படியே நம்ம ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.